அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, சமையல் ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஒயிட் ரைஸு, பருப்பு ரசமும். பாப்பா ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தா. மொதல் நாள் கொஞ்சம் ஹெவியாக சமைச்சிருந்தேன். மீன் குழம்பு, மீன் வறுவல். அதில் கொஞ்சம் மீன் வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய் பொரியலும் செஞ்சுருந்தேன். சமையல் சிம்பிளாக செஞ்சுட்டு கொஞ்சம் கிச்சன் க்ளீனிங் ஒர்க் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா ஹாஸ்டல்லேருந்து வந்தாவே ஏதாவது ஒரு க்ளீனிங் ஒர்க் செய்வேன். மொதல் நாளே பாப்பா கேட்டு கலாச்சிருவா, நாளைக்கு என்னம்மா க்ளீனிங் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போயுமே அவள் கூட இருந்தால் அந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கெலாம் எனக்கு ஈஸியாக தெரியும். என்ன நான் சொல்ல வரேன்றதை அவள் புரிஞ்சுப்பா. அதனால் எனக்கு வேலைகள் ஈஸியாக தெரியுன்றதுனால அவள் இருக்கும்போது செய்வேன். அதோடு சேர்த்து இன்னொரு விஷயமும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். இன்ஸ்டாவில் நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். பெண்கள் கோவம் அவங்க உடம்புக்கும் மனதுக்கும் கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதாங்க அது. நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லி பழக்கிடுறாங்க. பொம்பளை பிள்ளை சத்தமாக பேசாத, கோவப்படாத, அமைதியாக இரு, கோவத்தை எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறதுனால நமக்கு சில விஷயங்கள் கோவமே வந்தாலும் நம்ம வெளிப்படுத்துறதில்ல. அது தப்பாக நினச்சிப்பாங்க, தப்பாயிரும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை நம்மளால் ஏற்றுக்கவும் முடியாது இல்லைங்களா? அப்படியே மனசில் அதையே வச்சுட்டு இருந்து நம்ம யோசிச்சு யோசிச்சு நமக்கு வந்து தூக்கம் வராது, டிப்ரெஷனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மன ரீதியான பிரச்சனையும் நமக்கு வருமா, உடல் ரீதியான பிரச்சனையும் வருமா. அது உண்மைதான் அப்படின்றது நிறைய விஷயங்கள் எனக்கே புரிய வச்சிருக்கு. பட் இருந்தாலும் என்ன செய்யறது, எல்லா இடத்துலையும் நம்மளால் கோவத்தை வெளிப்படுத்த முடியாது இல்லைங்களா? அதுதானே உண்மை. எத்தனை பெண்கள் இது புரிஞ்சிருக்கீங்க சொல்லுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.